எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் current affairs live class detail பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒன் பேட்ச் டூ அப்படின்னு சொல்லிட்டு லைவ் கிளாஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஏற்கனவே வந்து அதாவது மூணு பேட்சாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருப்போம். ஏற்கனவே ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்து பேட்ச் டூவும் பேட்ச் த்ரீயும் தான் இப்போ வந்து ரிமைனிங் இருக்குது. ஸோ பேட்ச் ஒன்ல பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அதாவது last year two thousand twenty four January to June வரைக்கும் உள்ள மந்த்லி Current Affairs வந்து லைவ் கிளாஸ் இருக்குன்னு சொல்லியாச்சு. ஸோ அது ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதில் ஜாயின் பண்ண முடியாது. இப்போ பேட்ச் டூவும் பேட்ச் த்ரீயும் அவைலபிளாக இருக்குது, இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பேட்ச் டூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் ஜூலைலேருந்து டிசம்பர் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைலேருந்து டிசம்பர் வரைக்கும் உள்ள Current Affairs live class இருக்கும். பேட்ச் த்ரீயை பொறுத்த வரைக்கும் இந்த இயர் ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் சிக்ஸ் மந்த்துக்கான Current Affairs வந்து இதில் லைவ் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ரெண்டு பேட்ச் பற்றிய டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து இந்த லைவ் கிளாஸ்க்கான ஆஃபர் பற்றி நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம் நம்ம சேனலில். ரெண்டு பேட்ச்லையுமே ஜாயின் பண்ணிங்கன்னா ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த லைவ் கிளாஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஆஃபரை வந்து நம்ம இன்னொரு நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். அதாவது ஜனவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். ஸோ ஜனவரி ஒன்னோட முடியுது லைவ் கிளாஸ்க்கான அந்த ஆஃபர்னு சொல்லியிருப்போம். ஸோ ரெண்டாம் தேதியும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். ஸோ லாஸ்ட் டேட் என்ன, எப்படி ஜாயின் பண்ணலாம், எப்படி கிளாஸ் நடக்கும், இதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேட்ச் டூ பேட்ச் டூவை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து மந்த்லி Current Affairs Pdf வந்து கொடுப்போம். உங்களுக்கு நோட்ஸாக படிக்கிறதுக்கு டாபிக் வைஸாக அதில் மந்த்லி Current Affairs Pdf இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லைவ் கிளாஸ் நோட்ஸும் ப்ரொவைட் பண்ணுவோம். உங்களுக்கு லைவ் கிளாஸ் வந்து நடக்குது இல்லையா, ஸோ அந்த கிளாஸ்க்கான நோ நோட்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்து இந்த லைவ் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டெஸ்ட் இருக்கும், டாபிக் வைஸாக டெஸ்ட்டு. ஸோ இது வந்து பேட்ச் டூக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறது. பேட்ச் த்ரீயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து எவ்ரி மந்த்துக்கான பிடிஎஃப் பேட்ச் த்ரீல வந்து இந்த வருஷம் ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த ஜனவரி டு ஜூன் வரைக்கும் சிக்ஸ் மந்த் இருக்குல்ல, ஒவ்வொரு மந்த் முடிய முடிய உங்களுக்கு எவ்ரி மந்த்துக்கான சிக்ஸ் மந்த்துக்கான மந்த்லி Current Affairs Pdf வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ் வந்து ஃபைவ் டு சிக்ஸ் பிஎம் இருக்கும். வீக்லி டெஸ்ட் இருக்கும். ஒரு வீக் முடிஞ்சதுக்கப்புறமா வீக்லி டெஸ்ட் இருக்கும். அடுத்து மந்த்லி டெஸ்ட்டும் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். ஒரு மந்த் முடிஞ்சோன்னா, ஜனவரி மந்த் முடிஞ்சோன்னா அதுக்கான மந்த்லி டெஸ்ட்டு, பிப்ரவரி மந்த் முடிஞ்சோன்னா அதுக்கான மந்த்லி டெஸ்ட்டு, அந்த மாதிரி உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா monthly current affairs P D F January to June வரைக்கும் இந்த வருஷத்துக்கான மந்த்லி Current Affairs Pdf வந்து உங்களுக்கு கொடுப்போம். அடுத்து வீக்லி லைவ் கிளாஸ் நோட்ஸ், உங்களுக்கு வீக்லி தான் இந்த பேட்ச் த்ரீல வந்து கிளாஸ் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த வீக்லி லைவ் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கான நோட்ஸும் கொடுத்துருவோம். ஸோ இது வந்து பேட்ச் த்ரீ இந்த வருஷம் ஜனவரி டு ஜூன் வரைக்கும் உள்ள லைவ் கிளாஸ். ஸோ லைவ் கிளாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்ரி வீக் மண்டே வந்து நடக்கும். பேட்ச் த்ரீ ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் சொல்கிறேன். பேட்ச் த்ரீல ஜாயின் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு எவ்ரி மண்டே லைவ் கிளாஸ் இருக்கும், weekly live class. So batch டூக்கான schedule தான் இதில் கொடுத்துருக்குது. பேட்ச் த்ரீ கீழே சொன்ன மாதிரி அதோடய முடிஞ்சிருச்சு. பேட்ச் டூ பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இந்த ஷெட்யூல் வந்து போட்டிருக்கோம். ஜனவரி ஒன்பதுல ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும், தமிழ்நாடு ஸ்கீம், அதாவது லாஸ்ட் இயர் ஜூலைலேருந்து டிசம்பர் வரைக்கும் இந்த சிக்ஸ் மந்த்க்கான டாபிக் வைஸாக தான் இந்த Current Affairs live class இருக்கும். தமிழ்நாடு ஸ்கீம் வந்து ஒரு மூணு கிளாஸ் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்ரி தேர்ஸ்டே அண்ட் சாட்டர்டே, அதாவது வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை, ஒவ்வொரு வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை வந்து உங்களுக்கு லைவ் லைவ் கிளாஸ் இருக்கும். ஸோ பொங்கல் ஹாலிடே இந்த மாதிரி ஹாலிடே வர்றதுனால மட்டும் உங்களுக்கு டேஸ் டேட்ஸ் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் உங்களுக்கு அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபஸ்ட்டு தமிழ்நாடு ஸ்கீமில் மூணு டெஸ்ட் மூணு கிளாஸ் பார்த்தோம் இல்லையா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் ஒரு ரெண்டு கிளாஸ் இருக்கும். சிக்ஸ் மந்த் இந்த ஜூலை டு டிசம்பர் வரைக்கும் six month two thousand twenty ஃபோரில் உள்ள டாபிக் வைஸாக Current Affairs live class வந்து இருக்கும். சயின்ஸ் அண்ட் டெக் அடுத்து ரெண்டு கிளாஸ் இருக்குது இதில். அதாவது இது பேட்ச் டூ சொல்கிறேன், பேட்ச் த்ரீக்கு கீழே சொல்லியாச்சு முன்னாடியே. அடுத்து வந்து டிஃபென்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா summits, index and report, index and ரிப்போர்ட்டில் ரெண்டு கிளாஸு. தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடு ஸ்கீம் தவிர்த்து தமிழ்நாடு தொடர்பான சில கரண்ட் அஃபேர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ரெண்டு கிளாஸ் இருக்குது. நேஷ்னல் ரிலேட்டடான Current Affairs வந்து மூணு கிளாஸ் இருக்குது. வேர்ல்டு அண்ட் இன்டர்நேஷ்னல் அந்த டாப்பிக்கில் ஒரு கிளாஸு, அவார்ட்ஸ் ஒரு கிளாஸு, எக்கனாமி ஒரு கிளாஸு, ஆபிஷுவரி ஒரு கிளாஸு. ஸோ இதோட வந்து இந்த பேட்ச் டூக்கான கிளாஸ் வந்து இந்த ஷெட்யூல் வைஸாக நடக்கும். பேட்ச் த்ரீ தான் இங்கே கொடுத்துருக்குது. ஸோ எவ்ரி மண்டே வந்து உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து தேர்ட்டீன்த் ஸ்டார்ட் ஆகும். யாருக்கு? பேட்ச் த்ரீக்கு. பேட்ச் டூவாக இருக்கீங்க, பேட்ச் டூவில் ஜாயின் பண்ண நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்ச் ரெண்டு பேட்ச்லுமே ஜாயின் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜனவரி ஆறாம் தேதி. ஸோ ஜனவரி ஆறாம் தேதி தான் லாஸ்ட் டேட். நம்ம ஏற்கனவே ஜனவரி மூணாம் தேதி தான் லாஸ்ட் டேட்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். ஸோ இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப இதை பற்றி நம்ம டீட்டெயில் வந்து அவ்வளோவா சீக்கிரமாக அப்லோட் பண்ண முடியல சில வேலைகள்னால, அதனால எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ லைவ் கிளாஸ் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ கிளாஸ் வரைக்கும், ஏன்னா பதினோராம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி ஆகும். நம்ம நார்மலாக வந்து போர்டில் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறது, இன்டராக்டிவ் போர்டில் வந்து கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறதுக்கு பதினோராம் தேதி இல்லைன்னா பதிமூணாம் தேதி ஆகும். ஏன்னா அது ஒரு சில காரணங்களால. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளால போர்டு அரேஞ்ச் பண்ண முடியலன்னா இந்த வயசு நடக்கும். பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா கம்பல்சரி வந்து நம்ம இன்டராக்டிவ் போர்டு மூலமாக தான் நம்ம கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். கூகுள் மீட்ல வந்து கிளாஸ் நடக்கும். ரெக்கார்டட் கிளாஸும் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் பிஎம் தான் எவ்ரி கிளாஸும் இருக்கும், லைவ் கிளாஸு. ஒருவேளை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு உங்களுக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோ லிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த வீடியோ கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ டெஸ்ட் பார்த்தீங்கன்னா பேட்ச் டூவை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் இந்த நாலு டாபிக் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு டெஸ்ட் இருக்கும். அடுத்த நாலு டாபிக் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு டெஸ்ட் இருக்கும். அடுத்த நாலு டாபிக் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு டெஸ்ட் இருக்கும். ஸோ டெஸ்ட் எப்போ அப்படிங்கிறத குரூப்லேயே இன்ஃபார்ம் பண்ணுவோம் டேட்டெல்லாம். ஸோ இது வந்து பேட்ச் டூக்கு. பேட்ச் த்ரீக்கு வந்து எவ்ரி வீக்கும் டெஸ்ட் இருக்கும், எவ்ரி மந்த்தும் டெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு monthly current affairs P D F, weekly notes, live class notes எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இப்போது நீங்கள் தான் சூஸ் பண்ணணும், பேட்ச் டூ ஜாயின் பண்ணுமா பேட்ச் ஒன் ஜாயின் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பேட்ச் டூ ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ இதுக்கு ஆக்சுவல் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா வித் மந்த்லி Current Affairs நோட்ஸோட live class பார்த்தீங்கன்னா மொத்தமாக எயிட் ஹண்ட்ரட் ருபி பேட்ச் டூக்கு, பேட்ச் த்ரீக்கும் எயிட் ஹண்ட்ரட் ருபி தான். இப்போ ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி மட்டும் பே பண்ணால் போதும். ஸோ இன்னும் ஆஃபர் சொல்லலை, ஆஃபர் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி ஈச் பேட்சுக்கு வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது இது ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஆஃபர் ஆஃபர் வந்து நாளையோட, அதாவது ஜனவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் ஆஃபர். ஸோ இது ரெண்டுலேயுமே சேர்த்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஜாயின் பண்ணலாம். Thousand two hundred rupee pay பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டுலேயும் ஜாயின் பண்ணுறவங்களுக்கான ஆஃபர். ஜனவரி ரெண்டாம் தேதியோட முடிகிற நியூ இயர் ஆஃபர் பார்த்தீங்கன்னா எவ்வளோனா, நீங்கள் ரெண்டுலேயும் ஜாயின் பண்ணுறது தௌசண்ட் ருபி பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் செப்பரேட்டாக பேட்ச் டூ மட்டும் ஜாயின் பண்ணுறீங்கன்னா eight hundred, batch three three மட்டும் ஜாயின் பண்ணுறீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட், ஓல்டு ஸ்டூடெண்டாக இருந்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் ஈச் பேட்ச்க்கும். இந்த ரெண்டு பேட்ச்லையுமே இப்போது ஜாயின் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபிக்கு பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஆஃபர் வந்து ஜனவரி ரெண்டாம் தேதியோட முடியுது, தௌசண்ட் ருபி ஆஃபர். ஸோ மற்றபடி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா பே பண்ணுறவங்களாம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பே பண்ணணும். இதான். ஸோ இந்த மொத்தமாக இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா ஜனவரி ஆறாம் தேதி. அவ்வளோதான். இது இப்படி தான் வந்து லைவ் கிளாஸ் வந்து நடக்கும். வேறு ஏதாவது இந்த பேட்ச் பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும், டவுட் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இது எப்படி பே பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் வந்து ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். சாரி, ஷெடியூல் வைஸாக கிளாஸ் ப்ளஸ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.